ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம் குரு உச்சம் பெறுவதால் குளம் உச்சம் பெறப்போகும் ரிஷபராசி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரத் பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனை மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசைகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது குரு தற்போது உச்சம் பெறுகிறார் இதன் காரணமாக ரிஷபராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்கும் என்று பார்க்கும்போது போது குரு பகவானை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர் சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் யார் எது செய்தாலும் கோபம் என்பது அவருக்கு அவ்வளவு சீக்கிரம் வராது அதே போலவே குரு தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும் மதிப்பும் மரியாதையும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும் அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் நிறைந்திருக்கும் இவர்களிடம் அதே போல இத்தருணங்கள்ல ரிஷபராசனியர்கள் குரு உச்சம் பெறக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த குரு உச்சம் பெறும்போது பண்பாக இருக்கும் இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும் போது எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும் போது கடகராசையில் கூடிய விரைவில் உச்சம் பெறுகிறாருங்க லக்னாதிபதியாக இருந்தால் மேலும் சிறப்பு இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது சிறப்பு என்பதை உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுக்கு இந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய தருணங்கள்ல பெரும் பணம் கைகள புரளும் எவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு வேலை செய்கிறோம் அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை ஓட்டி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கை பணப்பழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருந்திருக்கும் ஆனால் தற்போது அந்த பணம் கூட தற்போது உங்களுக்கு தேடி வந்து அவர்கள் கொடுக்க இருக்காங்க அது மட்டுமில்லாம தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த குரு உச்ச சஞ்சாரம் அமைச்சிருக்குது ரிஷபராசனேயர்களான உங்களுக்கு இருப்பது மட்டுமல்லாமல் இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலேயே பிறந்து வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை பழுதுபார்த்து குடியேறுவது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குங்க ஒருவேளை இவற்றை கடன் வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ கூடிய விரைவில் உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த குருவினுடைய உச்சம் அமைஞ்சிருக்குதுங்க பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள் உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகி பணம் புகழ் உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்ச பெயர்ச்சி அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற ஒரு தருணம் அமை இருக்குதுங்க நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இவ்வளவு நாட்களாக நண்பர்கள் என்ற பெயர் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் சொல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகள் அவர்கள் உங்களுக்கு பற்றுதுணையாக இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமைய இருக்காங்க இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கை இனி வரும் காலங்களில் நீங்கள் வாழ போற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகாரம் இருக்குங்க ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர் அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியர் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்களுக்கு நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இப்படி கிடைப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியையும் அமைய இருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த அந்த கோவிலுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் குறிப்பாக குரு பகவானுடைய உச்சநிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது அது இல்லாமல் ரிஷபராசனையர்களை பொறுத்தவரைக்கும் பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்கும் அதே போல நீ துறை நிதித்துறை அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க அதாவது தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடியிருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்க கூடி ஒரு தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள்ல புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க அதாவது இல்லாதவர்களுக்கு இயன்ற உதவிகள் செய்வது ஒரு சில மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது அதே போல குறிப்பாக ஒரு சிறு உதவியான அவர்களுக்கு அதாவது உணவு இல்லாதவர்களுக்கு உணவு வழங்குவது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறது இந்த செயல் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க அது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்கு இருக்கு இருக்கிறது ஏது இருக்கிறது இருக்கா இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்தாலும் உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள் யாருக்கு உண்மையான உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்கு என்பதை நிலைகள் உறுதியளிக்குது குழந்தைகளை பொறுத்த ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்த வந்தவர்களுக்கு இந்த குருபகவானுடைய பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க அவர்கள் படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமில்லாம மற்றவர்கள் மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்குதுங்க தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் புதிய புதிய வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் வருஷபராசினிகளுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்துல ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க வருஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அதே போல கடன் இருந்துச்சு அப்படின்னு அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோனியமும் அதிகரிக்க இருக்குதுங்க அதே போல் மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஒன்று சேர இருக்குதுங்க இதன் காரணமாக குடும்பத்தில் நல்ல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அது மட்டுமில்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் அம்மா அப்பா கணவன் மனைவி மருமகன் மகன் மருமகள் என இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் ஒரு குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு இருந்து தாங்க இருந்திருக்கும் ஆனால் இனிவரும் காலங்கள்ல ஒருவருக்கொருவர் கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் நிறைந்திருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க அவர்களுக்கு ஏதோ ஒரு உடல் உபாதையால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு இனி நல்ல காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும் ஏனென்றால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகி இருக்குங்க தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சம் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது அது மட்டும் ஆடை ஆபரண சேர்க்கை தொழில் ரீதியாக பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அது மட்டுமில்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பல கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியாக படிப்பதற்கும் அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் निकल கலந்து கொள்வதற்குமான வாய்ப்புகளும் அமைய இருக்குதுங்க இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் கூடிய விரைவு நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு என்று ஒரு சில பொறுப்புகள் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க அது மட்டுமில்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர் கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது அப்படினா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் முயற்சிக்கலாங்க நல்ல முன்னேற்றம் அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இப்படி எல்லா வசதிகளும் எளிதில் கிடைப்பதால உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைத்து கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலையோடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது அதே போல ரிஷபராசி சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு விளைச்சல் நீங்கள் செய்தாலும் அவற்றில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியாமல் அவதியுற்று மனக்குள்ள இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும் போது குளம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாக ரீதியாகவும் எடுத்து காட்டுதுங்க இதன் காரணமாக குரு உச்சம் என்றால் குலம் உச்சம் என்றது போல பல முன்னேற்றங்கள் சாதகமாக நிகழ இருக்கு என்பதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் அடிப்படை அப்படிப்பட்ட தருணங்களை உங்களுக்கு கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து குரு ஸ்லோகத்தை இருபத்தி முறை இருபத்தி ஒரு முறை சொல்லி வணங்கி வாருங்கள் நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றிகரமாக நடைபெறும் என்பதை கிரகநிலைகள் தள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது